அன்புள்ளங்கள் அனைவருக்கும் நிம்மிஸ் ஆனந்த லகரியின் ஆனந்த வணக்கங்கள். அண்ணன் தம்பி ஸ்பெஷல் வினாடி வினா, சகோதரர்கள் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பதிவில் ஆன்மீக வினாடி வினாவாக மலர இருக்கிறது. நம்ம நிம்மிஸ் ஆனந்த லகரியில் மட்டும் எழுபது ஆன்மீக வினாடி வினா வீடியோஸ் இருக்குது. நிலா ஸ்பெஷல் வினாடி வினா, ஆசிரியர் தினம் ஸ்பெஷல், குரு ஸ்பெஷல், சூரியன் ஸ்பெஷல் வினாடி வினா, கிளிகள் ஸ்பெஷல் அப்படின்னு எழுபது பதிவுகள் இருக்குது. எல்லாரும் அதை போய் பார்க்கணும். அவங்க உங்களுக்கு பிடித்த பதிவுகள் என்ன அப்படிங்கிறதும் என் கூட மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள், குவிஸ் பிடிக்குமோ அவங்க கூடலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேலும் மேலும் பதிவுகள் போட நமக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இப்போ டைரெக்டாக நம்மளுடைய ஆன்மீக வினாடி வினா நிகழ்ச்சிக்கு போகலாம். அண்ணன் தம்பி ஸ்பெஷல். இந்த ஆன்மீக வினாடி வினா வந்து ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், புராணங்கள்ல இருந்து தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். இப்போ முதல்ல கேட்குற கேள்விகள் எல்லாம் ராமாயணம் சம்பந்தப்பட்ட அண்ணன் தம்பி கேள்விகளாகவே இருக்கும். அண்ணனுடைய பாதுகையை சுமந்து சென்ற தம்பி யார்? விடை பரதன். ராமர் அந்த குகனுடைய இருப்பிடத்தில் இருக்கும்போது பரதன் அந்த இடத்தை தெரிஞ்சுக்கிட்டு போய் மீண்டும் நீங்கள் தான் வந்து அரியணையில் உட்காரணும், எனக்கு இந்த பதவி வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ராமர் வந்து கண்டிப்பாக அப்பா சொல்கிற பேச்சை நான் தட்ட மாட்டேன், பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் முடிஞ்சு தான் வருவேன் அப்படின்னு சொன்ன உடனே உன்னுடைய பாதுகையையாவது கொடு, அதை எடுத்துகிட்டு போய் நான் அரியணையில் அமர வைத்து அதை வைத்து ஆட்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதுகையை தலைமேலே வைத்து என்றுதான் கிடைக்குமோ ராமன் திருவடி அப்படின்னு திருவடியை சுமந்து கொண்டு போறார். அடுத்த கேள்வியாக, தன்னுடைய அண்ணனுக்காக பதினான்கு வருடங்கள் தூங்காம அண்ணனையும் அண்ணியையும் காவல் காத்து நின்ற அந்த தம்பி யார்? எல்லாமே இப்ப கேட்கிற கேள்விகள் ராமாயணத்திலிருந்து தான். விடை லக்ஷ்மணன். தன்னுடைய அண்ணன் அண்ணியான ராமர் சீதைய பதினான்கு ஆண்டுகள் தூங்காம பாதுகாத்து காவல் காக்கிறார். இதுவும் ராமாயணத்திலிருந்து தான். தம்பியின் சிறகுகள் சூரியனுடைய கதிர்களால் பொசுங்கி விடாம இருக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய சிறகுகளால மூடி தம்பியை காப்பாற்றிய அந்த அண்ணன், அது ஒரு பறவை. அந்த அண்ணன் யாரு, தம்பி யாரு அப்படின்னு சொல்லணும். விடை அண்ணன் சம்பாதி, தம்பி ஜடாயு. நம்ம சீதையை கடத்திக்கிட்டு போனோடனே ராவணன் கிட்ட எதிர்த்து நின்று போராடிய கழுகு அரசன் அவர் தான் ஜடாயு. அவர் ஜடாயுடைய அண்ணன் பேர் சம்பாதி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டி விளையாட்டா அண்ணன் தம்பி போட்டி போட்டு விளையாண்டுக்குவாங்க இல்லையா, யார் ரொம்ப ஹைட்டாக பறக்கிறாங்க அப்படின்னு போட்டி வச்சுக்கிட்டு ரொம்ப உயரமாக பறந்தாங்களாம். இப்போ ஜடாயு அந்த சூரியன் அருகிலேயே பக்கத்துலேயே போயிட்டா அப்படியா. அப்போ அவனுடைய சிறகுகள்லாம் ரொம்ப கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவரால் தாங்க முடியலன்னு தம்பியை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய சிறகுகளால் அந்த ஜடாயு அப்படியே கவர் பண்ணிக்கிட்டாராம் சம்பாதி. அதனால சம்பாதியுடைய சிறகுகள்லாம் பொசுங்கி எரிந்து விட்டதாம். சம்பாதி வேற இடத்துல விழுந்துடுறாரு, ஜடாயு வேற இடத்துல விழுந்துடுறாரு. இது ராமாயணத்துல வரும். அடுத்த கேள்வியாக, அண்ணன் இறந்து விட்டான் அப்படின்னு நினைச்சு அந்த குகையை மூடி வைத்து விட்டு, ஒரு கல்லால மூடி வைத்து விட்டு தானே அரசன் ஆயிட்டான் தம்பி. இந்த அண்ணன் யாரு, தம்பி யாரு? விடை அண்ணன் வாலி, தம்பி சுக்ரீவன். மாயாவி அப்படின்ற ஒரு அரக்கனோட வாலியுக்கு பயங்கர யுத்தம், போர் நடந்துக்கிட்டே இருக்கு. பல நாட்கள் தொடர்ந்து இந்த போர் நடக்குது. அப்போ அந்த மாயாவியை துரத்திக்கிட்டே வாலி ஒரு குகைக்குள்ளே போயிடுறான். போகிறதுக்கு முன்னாடி நான் உள் வர்ற வரைக்கும் நீ இங்கேயே காவல் காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாலி உள்ளே போயிடுறான். பல நாட்கள் ஆகியும் வாலி வெளியவே வரலை. அப்புறம் பார்த்தா ரத்தமாக வந்து வெளியே வருது. இவன் நினச்சிக்கிட்டான் வாலி இறந்துட்டான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாயாவி திருப்பி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த குகையை கல் வச்சு அடைச்சிட்டு இவன் வந்து ராஜாவாக ஆகிவிடுகிறான். அண்ணன் அதர்ம வழியில் செல்றான். அதனால் எவ்வளோ அறிவுரை சொல்லி பார்க்குறான். ஆனால் அண்ணன் கேட்குற மாதிரி இல்லை. அதனால் அவரோட அண்ணனோட எதிரி கிட்ட போய் சரணாகதி அடைந்து அவரோட கை கோர்த்துட்டார் தம்பி. இந்த அண்ணன் யாரு, தம்பி யாரு? விடை விபீஷ்ணன். ராவணனுக்கு எவ்வளோ எடுத்து சொல்கிறாரு, ஆனால் கேட்கவே இல்லை. ராவணன் தான் அண்ணன், கேட்கவே இல்லை அப்படின்னு உடனே இவ மகாவிஷ்ணுவோட அவதாரம் அப்படின்னு தெரிந்து நம்ம விபீஷ்ண ஆழ்வார்னே அவரை சொல்லுவாங்க. அவர் ராமன் கிட்ட சரணாகதி அடைந்து ராமன் கூடவே கை கோர்த்து போரிடுகிறார். இந்த கேள்வி அதே ராமாயணத்தில் அண்ணன் பக்கம் தப்பே இருந்தாலும் திருத்த ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் திருத்த முடியல. ஆனாலும் எதிரி கூட போகாமல் அண்ணன் கூடவே நின்று கடைசி வரை போர் செய்து மாண்டான். இந்த தம்பி யார், அண்ணன் யார்? விடை கும்பகர்ணன் தான் அந்த தம்பி, அண்ணன் ராவணன். இந்த கேள்வி நம்ம புராணங்கள்ல இருந்து தம்பியின் காதலை சேர்த்து வைப்பதற்காக யானை உருவம் கொண்டு வந்து காதலை சேர்த்து வைத்த அண்ணன் யார், அந்த தம்பி யார்? நம்ம விநாயகர் தாங்க. முருகனுடைய காதல் வள்ளியோட சேர்த்து வைப்பதற்காக யானை உருவம் கொண்டு சேர்த்து வைக்கிறார் நம்ம விநாயக பெருமான். அடுத்த கேள்வி, இது இலக்கண இலக்கியங்கள் வரும். தன்னுடைய அண்ணனை அரியணையில் அமர வைப்பதற்காக தான் இளமையிலேயே துறவரம் பூண்டு விடுகிறார். இந்த தம்பி யாரு, அண்ணன் யாரு?
விடை தம்பி இளங்கோவடிகள், அண்ணன் சேரன் செங்குட்டுவன். ஒரு தடவை அரண்மனையில் ஒரு ஜோசியர் வந்திருக்காரு. வந்து பார்த்துட்டு இந்த ரெண்டு அண்ணன் தம்பிகளையும் மாறி மாறி பார்க்குறாரு. உடனே அரசனை பார்த்து சொல்கிறாரு, மூத்த பையன் இருக்கிறான், ஆனாலும் இளையவனான தம்பி தான் அடுத்த ராஜாவா முடிசூட்டு அரசனா ஆவான், அண்ணனுக்கு அந்த பாக்கியதை இல்லை, தம்பி தான் ராஜாவா ஆவான் அப்படின்னு சொல்லிடுறார். இதை கேட்டு உங்கள் ஜாதகத்தை உங்கள் ஜோசியத்தை நான் பொய்யாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் சின்ன வயசுலேயே நான் வந்துட்டு துறவரம் பூண்டு விடுகிறேன், நான் துறவரம் போயிட்டா எங்கள் அண்ணனுக்கு தானே இந்த அரியணை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்காக துறவரம் பூண்டு விடுகிறார். இந்த இளங்கோவடிகள் தான் இந்த சிலப்பதிகாரத்தை எழுதினது. இந்த சேரன் செங்குட்டுவனாக அண்ணன் தான் முடிசூட்டுகிறார். அடுத்த கேள்வி, இது ஒரு விடுகதை. அண்ணனுக்கு எட்டாது தம்பிக்கு எட்டும், இது என்ன? பொதுவாக அண்ணன் தான் ஹைட்டாக இருப்பாங்க, அண்ணனுக்கு தானே எட்டும், அண்ணா இங்கே வா எடுத்து கொடுன்னு கேட்போம். ஆனால் இந்த விடுகதையில் அண்ணனுக்கு எட்டாது தம்பிக்கு எட்டும், இது என்ன? விடை உதடுகள். அண்ணன் அப்படின்னு சொல்லும்போது உதடு பிரியுது இல்லையா, தம்பி அப்படின்னு சொல்லும்போது உதடு கூடுது. ஸோ தம்பிக்கு எட்டும். அடுத்த கேள்வி, அகத்தியருக்கு தன்னுடைய தம்பி தம்பியை சமைத்து பரிமாறிய அண்ணன் யார்? அண்ணன் யாரு, தம்பி யாருன்னு சொல்லணும். விடை அண்ணன் இல்வலன், தம்பி வாதாபி. இவங்க ரெண்டு பேரும் அரக்கர்கள். என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு வரம் இருக்கு வாதாபிக்கு. அவன் இறந்தே போனாலும் அவங்க அண்ணன் வந்து வாதாபி வா திரும்பி வா அப்படின்னு கூப்பிட்டா அவன் உயிரோடு வந்துடுவானான். இந்த வரத்தை வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்கே வரப்போகிற முனிவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு இந்த வாதாபியை கொலை செய்து அதை வந்து அவங்க சாப்பாட்டில் கலந்து பரிமாறி விடுகிறான் முனிவர்களுக்கு. முனிவர் என்ன பண்ணுவார், அதை சாப்பிட்ருவார். உடனே இந்த அண்ணன் வாதாபி வா அப்படின்னு உடனே வயிற்றை கிழிச்சுக்கிட்டு இந்த அரக்கன் வந்துடுவான், அந்த முனிவர் இறந்துருவார். இந்த மாதிரி பிளான் பண்ணி தான் அகத்தியரையும் கொல்லணும் அப்படின்ட்டு அவருக்கு வாதாபியை சமைச்சு போட்டுருவான் அந்த இல்வலன் அவங்க அண்ணன். இதை தெரிந்து கொண்ட நம்மளுடைய அகத்தியர் சாப்பிட்டு முடிச்சுட்டு வயிற்றை தடவி வாதாபி ஜீரணம் வாதாபி ஜீரணம்னு சொல்லிடுவார். இவன் சமைச்சு முடிச்சு சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் அவங்க அண்ணன் வந்துட்டு வாதாபி வா வாதாபி பானா வாதாபி வரமாட்டான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவன் ஜீரணமாகி விட்டான் அப்படின்னு சொல்லிடுவார். இது நம்மளுடைய புராண கதைகளிலே வரும். அடுத்த கேள்வி, சிவகங்கை சீமையிலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் செய்த சகோதரர்கள் யார்? விடை மருது சகோதரர்கள். சின்ன மருது பெரிய மருதுன்னு சொல்லுவாங்க. அரசர் வந்து முத்துவடுகநாதன், அரசி வேலு நாச்சியார். இவங்களுடைய போர் படையிலே வீரமான தளபதிகளாக இருந்தவங்க தான் இந்த மருது சகோதரர்கள். அடுத்த கேள்வி, இப்ப மகாபாரதத்துல இருந்து கண்ணில்லாத அண்ணனான தன் அரசனான அண்ணனுக்கு எல்லா அறிவுரைகளையும் நீதிகளையும் எடுத்து உரைத்து கொண்டே இருந்தார் ஒரு தம்பி. அவர் யார்? அண்ணன் யார்?
விடை திருதராஷ்டிரன். அந்த அண்ணன் வந்து கண்ணில்லாத அண்ணன். நீதியை சொல்லி அறிவுரை சொன்னது விதுரர். விதுர நீதி அப்படின்னு ஒரு பகுதி உண்டு மகாபாரதத்திலே. தன் தம்பிகளை சூதில் வைத்து தோற்ற அண்ணன் யார்? விடை நம்ம தர்மராஜா. தன்னுடைய தம்பிகளான பீமன், நகுலன், சகாதேவன், அர்ஜுனன் எல்லாரையும் சூதில் வைத்து தோற்று போய் விடுகிறார். கடைசி கேள்வி. இது யாதவ சகோதரர்கள். இவங்க அண்ணன் வந்துட்டு கௌரவர்களுக்கு சப்போர்ட், தம்பி வந்து அர்ஜுனனுக்கு சப்போர்ட்டு. அதாவது அண்ணன் துரியோதனனுக்கு சப்போர்ட்டு, தம்பி அர்ஜுனனுக்கு சப்போர்ட்டு. இந்த அண்ணன் தம்பி யார்? விடை அண்ணனாக நம்ம பலராமன் தேவர், தம்பியாக நம்ம கிருஷ்ண பரமாத்மா. என்ன மக்களே, பதினாலு கேள்விகள் கேட்டிருந்தேன். எத்தனை கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சதுன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது எவ்வளோ பிடித்திருந்தது அப்படிங்கிறதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.